ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலில் உடம்பெல்லாம் அப்படி கொதிக்குதுங்க, அவ்வளோ ஒரு அனல். மருதாணி செடியெல்லாம் போய் பார்த்தா அப்படியே அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப காஞ்சு போகிற நிலமையில இருக்குதுங்க. எங்கள் ஊரில் வந்து எல்லார் வீட்லேயுமே ஒரு நாலஞ்சு வீட்டில் மருதாணி செடி வச்சுருக்காங்க. அப்படியே வச்சா அரப்பு மாதிரி நல்லா பிடிக்கும். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு வந்து எல்லா செடியுமே வந்து காஞ்சு போன மாதிரி இருக்குது. இப்போ எனக்கு மருதாணி வேறு வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குதுங்களா. அதனால நான் என்ன பண்ணேன்னா, இன்சிடென்ட் மருதாணி தயார் பண்ணி வச்சுருக்கேன். அது ஏற்கனவே தயார் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நான் அந்த மருதாணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து நான் இங்கே பாருங்கள், ரெண்டு கையிலையும் நல்லா வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. அதனால இந்த விரலை வச்சா கொஞ்சம் கொஞ்சோன்ட்டு ஆயிரும்ல. அதனால என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பூ குத்துற ஏற்பின்ல இந்த மாதிரி காட்டன் கொஞ்சம் பிச்சு வச்சுக்கலாம். பட்ஸு வந்து இருந்து வச்சா நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ பட்ஸ் இல்லை, அதனால நானாக ஒரு பட்ஸை உருவாக்கிடுறேனே. பாருங்கள், இந்த ஹேர் பின்னில் வச்சு இந்த காட்டனில் வச்சு இப்படி சுற்றிக்கணும். இப்படி நல்லா கையில் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னு வைங்களேன், பாருங்கள் பட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பட்ஸில் வந்து நம்ம மருதாணி வைக்கலாம் வாங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க மருதாணி வைக்கிறதுக்கு. ஆனால் அதெல்லாம் நான் எதுவுமே கேர் எடுத்துக்கிறது இல்லை. சரி, இன்றைக்கி ஒரு மருதாணி போடுற வீடியோ போடலாம், வைக்கிற வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க நான் எடுத்துகிட்ருக்கிறேன். எல்லோரும் என்னோடய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி காய்ச்சி இங்கே பாருங்கள், இந்த கப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது வேஸ்ட்டு, யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி மருதாணி காய்ச்சலுக்கு தான் நம்ம தயார் பண்ண முடியும். இது வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? வச்சுட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதுக்குள்ளே நான் உங்கள்கிட்ட பேசி எல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் மருதாணி வைக்கிறேன் வாங்க. இப்போ வந்து நம்ம பட்ஸ் எடுத்துக்கலாம். இது ரெடிமேடாக பண்ணியிருக்கிறேன். இந்த பட்ஸ் எப்படி வருதுன்னு தெரியல. இப்போ வச்சா பார்ப்போம், இல்லைன்னா கையில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நான் வந்து கையில் உள்ளங்கையில் வந்து ரவுண்டு போட்டுக்கிறேன். என்னங்க இது லிக்விடு மாதிரி கொஞ்சம் இங்கே பாருங்கள், கலண்டு கலண்டு வருது. இது வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதனால் நான் கையிலேயே எடுத்து வைக்கிறேங்க. இங்கே பாருங்கள், ஸ்பூனில் இருக்குது, கையிலேயே எடுத்து வைக்கலாம் நம்ம.
உங்களுக்கு இந்த மாதிரி மருதாணி வைக்க பிடிக்குங்களா சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெண்கள்னாவே மருதாணி வைக்கிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன, தலையை மருதாணி தழை கிடச்சி மெஹந்தி தலையில் வந்து நம்ம அரைச்சி வச்சோம்னு வைங்களேன், உடம்பு ஹீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ மருதாணி தழை வந்து கிடைக்காததுனால நான் இந்த மாதிரி த ரெடி பண்ணி நான் வச்சிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ கெட் ரெடி வித் மீ ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு நல்ல நல்ல கமெண்ட் போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு படித்து பார்த்துட்டு. பார்த்தீங்கன்னா எனக்கு பொதுவாக மேக்கப் பண்ணாவே பிடிக்காதுங்க. அழகுங்கிறது மேக்கப் பண்ணால் மட்டும்தான் அழகுங்களா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மேக்கப் பண்ணாதான் அழகு, மேக்கப் பண்ணாமைலாம் அழகு இல்லை, மேக்கப் பண்ணலைன்னா அழகு இல்லை அப்படின்னு சொல்லியெல்லாம் நான் நினைக்க மாட்டேன். மேக்கப் பண்ணுறது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. எல்லோரும் வீடியோ பார்த்துட்டு அக்கா நீங்கள் வந்து மேக்கப் போடுங்க, மேக்கப் போட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதே கேட்டவங்களுக்காக போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் போட்டிருந்தேன். இருந்தாலும் அதில் நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் யார் சொன்னால் நீங்கள் அழகாக இல்லைன்னு சிஸ்டர், நீங்கள் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, உங்கள் ஐப்ரோஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ பாசிட்டிவான ஒரு கமெண்ட் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி கமெண்ட் நீங்கள் அனுப்பியிருந்தது. மனசுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் எல்லோரும் தொடர்ந்து எனக்கு இந்த வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா வீவர்ஸ் தான் போகவே மாட்டேங்குதுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுதான் எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. கேட்குறவங்க கேட்குறவங்களுக்கு வந்து பதில் சொல்ல முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன ரொம்ப நாளாக செல்லுங்கையுமாவே இருக்கிற, என்ன பண்ணிகிட்ருக்க, என்னாச்சு என்னாச்சுன்னே கேட்டுட்ருக்குறாங்க. அவங்க கேட்குறவங்க கேட்டுட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அதாவது ஒருத்தவங்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு விஷயம் பண்ணால் அவங்க கண்ணுக்கு வந்து அது உறுத்தும். அது எப்படியாவது கெடுக்கணும், கெடுத்து விடணும், யாரும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணிடக்கூடாதுங்கிற விஷயத்தில் வந்து ஒரு சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கக்கூடாதுங்க. கண்டுக்கிட்டால் அவ்வளோதான், வாழ்க்கையில் வந்து தோற்று போயிடுவோம். அதனால வந்து அந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு வந்து பேசுகிற மாதிரியே நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் எனக்கு. இருந்தாலும் நான் அதெல்லாம் கண்டு ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபீல் பண்ணேன், இல்லைன்னு நான் சொல்ல வரல. பாருங்கள் ரவுண்ட் அழகாக இருக்கான்ட்டு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தேன், என்னடா இப்படிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுவும் ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கமெண்ட் பண்ணாங்க. அவங்களெல்லாம் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களே வந்து திட்டி அனுப்பிட்டீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இப்போ நான் அதெல்லாம் எதுவும் கண்டுக்கிறது இல்லைங்க. பேசுகிறவங்க பேசிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி நான் விட்டுறது. அவங்க வாயி, அவங்க பேசிட்டு போகிறாங்க, பேசுகிறதால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லி நான் எதையும் கண்டுக்கிறது இல்லை. இப்போ வந்து ரொம்ப தைரியமாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். வியூவர்ஸ் போகாதது தான் எனக்கு கவலை இப்போது. வேறு என்ன சொல்கிறது, எனக்கு நானும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் வியூவர்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு போய் சேர மாட்டேங்குதுங்க. அப்புறம் என்னோடய வீடியோவில் வந்து விளம்பரம் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு கட் பண்ணாதீங்க. கட் பண்ணாமல் பாருங்கள் என்னோடய வீடியோவை. நிறைய பேர் கட் பண்ணி கட் பண்ணி கா பார்ப்பீங்களாட்டம், அந்த மாதிரி பார்க்காதீங்க. இப்போ வந்து நம்ம எல்லா விரலுக்கும் வந்து வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக நான் வச்சுட்டேன் பாருங்கள். பாருங்கள் சூப்பராக செவந்திருக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம மருதாணி வச்சோம்னா நைட்டு தூங்கும்போது வைப்போம் இல்லைங்களா, காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா நம்ம படுத்திருந்த இடம் பூரா அந்த மருதாணி எல்லாம் அப்பி போய் அந்த இடமே நாஸ்தியாக இருக்கும். பாய் படுக்கை எல்லாத்துலேயும் மருதாணி அப்பி போய் இருக்கும். இது அப்புறம் ஒவ்வொரு மருதாணி நல்லா செவக்கும், நல்லா செவக்காது, அந்த மாதிரி இருக்கும். இது பாருங்கள் உடனே எப்படி நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள் எப்படின்னு. இது ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்து வாஷ் பண்ணோம்னா நல்லா இங்கே பாருங்கள் நகம்லாம் நல்லாவே செவந்திருக்கு பாருங்கள். நகம்லாம் நல்லா செவந்திருக்கு. ஒரு சிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க நகை பாலிஷ் போட்டு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, இங்கே பாருங்கள் நகை பாலிஷ் போட்ட மாதிரியே நகம்லாம் செவந்திருக்கு பாருங்கள். நல்லா இருக்குங்களா? எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. இன்னும் இந்த கைக்கு வைக்கல, இந்த கைக்கு வைக்க முடிஞ்சாதான் வைப்பேன், இல்லைன்னா வைக்க மாட்டேன். பாருங்கள் இது ரொம்பவே நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் உடனே உடனே ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம டக்குன்னு மருதாணி ரெடி பண்ணி வைக்கலாம். நல்லாவே சேர்க்குது, நல்லா சூப்பரான ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி கை நிறையா மருதாணி வைக்கணும். இன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக தான் வச்சுருக்கேன் வீடியோக்காக. இங்கே பாருங்கள், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணி தான் ஆகணும். என் மருதாணி வச்சது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி செவந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ரவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கை நிறைய வைக்கணும். இதை சுற்றியும் குட்டி குட்டி ரவுண்டு வைப்பேன். இன்றைக்கி நான் அப்படியெல்லாம் வைக்கலைங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னோடய வீடியோ பார்த்துட்டு வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எப்படி இருந்துச்சு இந்த மருதாணி வந்து டீட்டெயில் வேணும்னா இன்னொரு வீடியோ வந்து நான் முதல்லே போட்டிருக்கேன். மருதாணி வந்து இந்த இன்சிடெண்ட் மருத மெஹந்தி வந்து நான் எதில் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் செஞ்சு வைங்க. மருதாணி இல்லை அப்படின்னுலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி நம்ம டக்குன்னு அந்த சாயம் காய்ச்சறோமா, கையில் வைக்கிறோமா, ஒரு அஞ்சு நிமிஷம் கழு கழித்து போய் வாஷ் பண்ணோம்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு ம இன்சிடெண்ட் மெஹந்தி வந்து ரெடி ஆயிரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கிராமத்து பொண்ணு யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நான் மருதாணி வச்சுருக்கிறது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். பாய். இந்த கையில் பாய்.